ரொம்ப தப்பு. பிடிக்கல சொன்னா பிடிக்கல.
ஏன் உத்தம் இல்ல?
நீ நியாயமா பேசுறியா?
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. தர்பூசணி பழத்தை வீட்ல இருக்க ஹவுஸ் மேட்ஸ்லாம் வந்து பீஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்றத ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கமருதீன் என்ன கேக்குறாருன்னா, நான் வயலன்ஸ்ல ஈடுபடுன்னு சொல்லிட்டு போன வாரம் என்ன வந்து எல்லாரும் கேள்வி கேட்டீங்களா, இப்போ Diwagar தான் வயலன்ஸ்ல ஈடுபட்டிருக்காரு, ஏன் யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அங்க ஆரம்பிச்சது. அது எதனால ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, Diwagar அவர்கள் வந்து வெளியே இருக்க கேமரால வந்து ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அந்த வசூல் ராஜா MBBSல ஒரு பாட்டு வரல, சகல கலா டாக்டர் டாக்டர், அந்த பாட்டுக்கு வந்து நான் ராகிங் சீன் வந்து அங்க பண்ணி காமிச்சிட்டு இருந்தாப்ல. அதாவது ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அந்த பைசம்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு அந்த ஒரு சீனை வந்து அங்க ரீக்ரியேட் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதை பார்க்க முடிஞ்சது. அப்போ நம்ம பிரவீன்ராஜ் தான் கேப்டன், வீட்டோட கேப்டன். அவருக்கு பிக் பாஸ் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, இந்த மாதிரி எல்லாரும் யூனிஃபார்ம் கரெக்டா போட்டிருக்காங்களா, மைக் கரெக்டா மாட்டிருக்காங்களா பாருங்கன்னு சொல்லிட்டு வந்த உடனே இவரு எல்லா இடத்துக்கும் போய் செக் பண்ணிட்டு வரும்போது Diwagar வெளியே நின்று ட்ரெஸ்ஸே போடாம மைக்கும் மாட்டாம அவர் வந்து அந்த ஆக்டை வந்து பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு. அதை பார்த்த உடனே நம்ம பிரவீன்ராஜ் வந்து 10 வாட்டி கிட்ட சார் சார் பண்ணாதீங்க, பிக் பாஸ் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு, நீங்க வந்து ட்ரெஸ்ஸை போட்டு மைக்கை மட்டும் எது வந்தாலும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன உடனே இங்க Diwagar அதை காதுலயே வாங்காம அந்த ஆக்ட் நான் ஃபுல்லா முடிச்சுட்டு தான் வருவேன்ற மாதிரி அவர் அத்தனை வாட்டி சார் சார்னு கூப்பிடுறாரு. அவர் அதை காதுலயே வாங்கல. அதனால காண்டான பிரவீன்ராஜ் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரை லைட்டா தள்ளிட்டு போய் கேமராவை மறைச்சிட்டாரு. கேமராவை மறைச்சு நீங்க ட்ரெஸ் போடுங்க, அப்பதான் வந்து நான் உங்களை ஆக்ட் பண்ண விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே எங்க இருந்து கோவம் வந்ததுனே தெரியல தர்பூசணிக்கு டக்குன்னு வந்து புச்சி போசா தள்ளி விட்டாரு நம்ம பிரவீன்ராஜ் அவர்களை. 2-3 வாட்டி தள்ளி விட்டாரு. அதுல வந்து பிரவீன்ராஜுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கையில வந்து ஸ்கிராட்ச், அது மட்டும் இல்ல ரத்தமும் வந்தது மக்களே. ஓகேவா? இது வந்து வேற யாராவது பண்ணியிருந்தா நேத்துக்கு இந்த வீடியோ வந்து சீனை கிரியேட் பண்ணி ஒரு இது மாதிரி பண்ணிருப்பாங்க. அதாவது Diwagarக்கு இதை வேற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா Diwagar வந்து இங்க நடிச்சிட்டாங்க என்ன அவ்வளவுதான் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சீனை கிரியேட் பண்ணிருப்பாப்ல. பட் ஆனா இங்க பிரவீன்ராஜ் அதை வந்து சைலண்டா விட்டாப்ல. அப்பயே அவர் என்ன சொல்றேன்னா, ட்ரெஸ்ஸை மாட்டுங்க பரவாயில்ல எனக்கு என்ன ஆனாலும் சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அதை என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு Diwagar அங்க வாக்குவாதத்துல ஈடுபடுறதை பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் உள்ள இந்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் வெளியே வந்த உடனே நம்ம கனி அவர்கள் போயிட்டு கேக்குறாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போடாம இருக்கீங்களே, இதை பாக்கிறதுக்கு நாகரிகமா இருக்குமா அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அப்ப அவங்க கேட்கும் போது, நான் வெளியே தான்க்கா நின்று நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஆக்ட் தான் பண்றேன், ஆக்ட் பண்ணும்போது ட்ரெஸ் போடக்கூடாது, ட்ரெஸ் போடணும்னா நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கனியாக்கா கிட்டயும் சண்டைக்கு போறாரு. அதாவது நீங்க வந்து டபுள் கேம் ஆடாதீங்க, ஒரு தரப்பை மட்டும் பாக்காதீங்க, ரெண்டு பக்கமா பார்த்து பேசுங்க, நீங்க வந்து டபுள் கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி திருவிட்டு எகிரிட்டு போனாரு. பார்க்க முடிஞ்சுது. ஆனா அவருக்கு என்னன்னா, அவரை வந்து ஒரு விஷயம் பண்றாரு, அதை தப்பு நம்ம சொல்லிட்டோம்னா அதை வந்து அப்படியே அப்போஸ் பண்ணுவாப்ல. அதாவது ஆப்போசிட்ல இருக்கவங்க எல்லாரும் வந்து கேங்கா வந்து ஆடுறாங்க, எல்லாரும் வந்து டீமா வந்து இந்த மாதிரி என்ன வந்து அக்யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர்றாரு. இந்த வீட்டுல Diwagarக்கு ஃபர்ஸ்ட் வாரமே வந்து வெளியே போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்தது. பட் ஆனா அவர் வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சு அவர் இந்த கேம் ஆடினாரு. ஆனா இந்த வீட்டுல போக போக பாத்தீங்கன்னா அவர் தான் நிறைய பேரை வந்து டார்கெட் பண்றாரு, கார்னர் பண்றாரு. இதுல வந்து எல்லாரும் ட்ரிகர் ஆகி வேர்ட்ஸ் விடவே இவர் வந்து அந்த இடத்துல கம்மியா தெரியுது, இவர் வந்து மத்தவங்களாம் வந்து அதிகமா தெரியுறாங்க. ஓகேவா? இதுதான் இந்த வீட்டுல பார்க்க முடியுது மக்களே. Diwagar இந்த வீட்டுல வந்ததுல ஒரு டாஸ்க் ஆடினது கிடையாது. ஓகேவா? டாஸ்க் பக்கமே போக மாட்டேன், டாஸ்க் கொடுத்தீங்கன்னா பண்ண மாட்டேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், கத்துவேன், நான் வந்து நடிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு காமிப்பேன் மட்டும் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து நீங்க டைட்டில் வின்னர் ஆக்க போறீங்களான்றதா என்னோட கேள்வியா இருக்கு மக்களே. ஏன்னா ஒன்னு டாஸ்க் ஆடணும், இல்லனா ஒரிஜினல் கேரக்டரை காமிக்கணும். ஓகேவா? நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் சொல்லிட்டு எல்லாரையும் கிறுக்கன் ஆக்கிட்டு இருந்தா அது எப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஓகேவா? இதை அப்படியே ஓரமா வைப்போம். இப்போ இங்க வருவோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் Diwagar வந்து இந்த சண்டையை பெருசாக பிளான் போட்டாப்ல. அப்போ கனி திரு அவர்களையும் போயிட்டு திட்டுறாரு. அதாவது ஏன்க்கா நீங்க வந்து என்ன நடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. கனி திரு ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாங்க, நான் உங்களை நடிக்க கூடாதுன்னு சொல்ல, என்ன நீங்க நடிங்க, ஆனா Dress போடாம நடிக்காதீங்க, Dress போட்டு நடிங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா அதை பாக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, அதனால நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இதே வந்து விஜய் பார்வதியும் காலையில சொன்னாங்க, அதாவது ஏன்னா Dress போட்டேன், Dress போடாமல இப்பெல்லாம் உங்களை பார்க்கவே முடியல, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் கோவம் வராது நம்ம Diwagarக்கு, இப்ப கோவம் வருது. போன வாரம் ஃபுல்லா Diwagar வந்து சைலண்டா அவரோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாப்புல. இந்த வாரம் நம்ம விஜய் பார்வதி கூட சேர்ந்ததுல இருந்து Diwagar வந்து ஒரு மாதிரி ரக்கட் மோடு மாட்டாப்புல. அதான் விஜய் பார்வதி கூட யாரும் எல்லாம் சேர்றாங்களோ அப்படியே அவங்களுக்கு வந்து அது தொத்திக்கும் போல. அதான் இங்க பார்க்க முடிஞ்சது. விஜய் பார்வதி உடனே வந்து நம்ம Diwagarக்கு சொம்படி இதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம Diwagar வார்த்தையை விட்டுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கனி திரு இப்ப நான் பண்றது வந்து உங்களுக்கு தப்பா தெரியுதுல, அப்போ நீங்க வந்து எஃப்ஜே கூட கட்டி பூச்சிட்டு இருக்கீங்களே, ஹக் பண்றதெல்லாம் எனக்கு வந்து தப்பா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டாப்புல. நீங்க அக்கா தம்பின்னு கட்டி பிடிக்குது எப்படி நீங்க தப்பா சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்தது. கனி வந்து அழுதுட்டு பாத்ரூம் உள்ள போயிட்டாங்க அழுவுறதுக்கு. நம்ம எஃப்ஜே இங்க இருந்து சண்டை போறாரு, நீ எப்படி எங்களை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா Diwagar வந்து இந்த விஷயத்த பேசுறது தப்பு தான் மக்களே. யார் வந்தாலும் என்ன வேணாலும் முட்டு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு அக்கா தம்பின்னு ஒருத்தவங்க பழகிட்டு இருக்காங்க, நம்ம பாக்குறதுக்கும் அப்படிதான் இருக்கு. அவங்கள ஹக் பண்றதெல்லாம் வந்து தப்புன்னு சொன்னா அதெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாது. உடனே எஃப்ஜே என்ன சொல்லிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, நீ கூட தான் போயிட்டு எல்லா பொண்ணுகிட்டையும் கிஸ் வாங்கிக்கிற, அப்புறம் ஹக் பண்ற, நீ கூட தான் வந்து எல்லா பொண்ணையும் ஆக்ட் பண்றன்ற பேர்ல ஒரு மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே அவர் தரப்பு சொல்லிட்டாரு. ஓகேவா? அக்கா தங்கச்சி பாண்டிங்க தப்புன்னு சொன்னா உனக்கு அரோரா கிஸ் பண்ணதெல்லாம் என்னது? என்ன எல்லாரும் ஷோ பார்த்துட்டு தான் இருக்கோம், எல்லாரும் ஒன்றும் பேக்க கிடையாது, நீ சொல்றது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறதுன்ற மாதிரி தான் இருந்தது. Diwagarஐ இங்க பொழக்கிறத பார்க்க முடிஞ்சது மக்களே. Diwagar இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவருக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பெரிய கெடுத்துட்டு தான் வெளியே போவாரு நான் நினைக்கிறேன். அதை பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.